90 லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்றுக்கொண்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் மேல் மாகாண சபை உறுப்பினர் சலோச்சன கமகே தமது சகோதரர் என்பதால் அந்த வழக்கு விசாரணைகளை வேறொரு நீதவானுக்கு மாற்றுமாறு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு கோரி கொழும்பு பிரதம நீதவான் திலின கமகே நீதி சேவைகள் ஆணைக்குழுவிற்கு எழுத்து மூலம் அறிவித்துள்ளார்.
லஞ்சம் தொடர்பான வழக்குகளை விசாரணைக்கு எடுத்துக் கொள்வது தமது நீதிமன்றத்திற்கு வழங்கப்பட்டுள்ள கடமையாகும் என்ற போதிலும் மேற்குறித்த காரணத்தினால் இந்த வழக்கினை விசாரணை செய்வதற்கான இயலுமை தமக்கு இல்லை என பிரதம நீதவான் தனது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். குறித்த வழக்கு விசாரணைகளுக்காக வேறு பொருத்தமான ஒருவரை நியமிக்குமாறு கோரியுள்ள பிரதம நீதவான் குறித்த வழக்கு செயற்பாடுகள் தொடர்பில் கொழும்பு பிரதம நீதவான் நீதிமன்றத்தின் அல்லது தமது எந்தவொரு தொடர்பும் காணப்படவில்லை எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். 90 லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்றுக்கொண்ட சம்பவம் தொடர்பில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்ட முன்னாள் மேல் மாகாண சபை உறுப்பினர் சலோச்சன கமகே உள்ளிட்ட 2 சந்தேக நபர்கள் கொழும்பு மேலதிக நீதவான் பண்டார இலங்கசிங்க முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் அவர்கள் எதிர்வரும் ஜனவரி மாதம் 6ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். கோட்டை மாதிவெல பகுதியைச் சேர்ந்த வர்த்தகர் ஒருவர் லஞ்சம் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் மேற்கொண்ட முறைப்பாட்டுக்கு அமைய அதன் விசாரணை அதிகாரிகள் குழு மாதிவெல பகுதியில் சந்தேக நபர்கள் இருவரையும் கைது செய்திருந்தனர்.